Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டான கிராமத்து கடை idli Sambar தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பருப்புமே ரொம்ப குறைவாக தேவைப்படும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் ஒரு ஆறு ஏழு பேருக்கு தாராளமாக சாம்பார் செய்யலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு வெந்தயம் லேசாக கொஞ்சம் வறுபட்டு வரணும். படபடன்னு பொரிஞ்சு வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ வெந்தயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த கடாயில் இருக்கிற சூடே வந்து அந்த சீரகம் ஃப்ரை ஆகிறதுக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்ந்து நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த துவரம்பருப்பு ஒரு மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ துவரம்பருப்பை மிக்சி கப்பில் மாற்றிட்டு இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இது சின்னதாக இருக்கிறதால நான் ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி அந்த காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரஃபாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் பொடியை கட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ கட் பண்ணி சேர்த்து நம்ம பருப்பு ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியவே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க. நம்ம அந்த பருப்பில் இப்போ தண்ணி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கட்டியாக அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா நம்ம கடாயில் சேர்த்த உடனே கட்டி பிடிச்சிடும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து எடுத்து வச்சுன்னா நமக்கு கட்டி தட்டாமல் இருக்கும். நான் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டுச்சு நம்ம அதுக்கப்புறம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் அடுப்பில் அதே கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கடுகு சீரகத்தை நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு இருபது சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே தாளிக்கிறதுக்கு அஞ்சு வரமிளகா நான் காம்பெல்லாம் கட் பண்ணலை, முழுசாகவே சேர்த்துட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாதிரி வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் பொடிக்கு பதிலாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திங்கனாலுமே நல்லாயிருக்கும். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மஞ்சத்தூள் சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற அந்த பருப்பு வெங்காயம் தக்காளி அரைச்சி தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு இது கொதி வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அந்த மாதிரி திக்னஸ் வந்துச்சு நம்ம மாதிரி தண்ணி தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா முழுசாக கொதிக்கலை, இப்போ கொதி வர பார்க்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவு நல்லா திக்காக இருக்கிறதால நமக்கு துவரம்பருப்பு வேகலை, வெந்துச்சுன்னா இன்னுமே திக்னஸ் கொடுக்கும். அதனால் மறுபடியும் நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அஞ்சு அஞ்சரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. துவரம்பருப்பு வெந்து வரும்போது சாம்பாரோட கன்சிஸ்டன்சி கரெக்டான அளவில் இருக்கும். உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு திக்னஸ் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சேர்ந்து ஒன்றா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ பாதி அளவுக்கு தான் நமக்கு சாம்பார் கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சது வெந்தய சீரக பொடி இருக்குது பாருங்கள், அதை இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாம் சாம்பாருக்கு நல்லா சேர்ந்து வந்துடும். அப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அந்த துவரம்பருப்போட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நமக்கு சாம்பார் வாசனை வரும். அது வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. இப்போ அப்போ தான் துவரம்பருப்போட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு துவரம்பருப்பு நல்லா வெந்து சாம்பார் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதை லைட்டாக ஆறுச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு சாம்பார் கரெக்டாக இருக்கும். இட்லி மேலேயோ தோசையோடையோ வச்சு சாப்பிட்றதுக்கு. கடைசியாக கொஞ்சம் பொடியை நறுக்கின கருவேப்பிலை மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான கிராமத்து கடை tiffin sambar ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சாம்பார் நீங்கள் குடும்பத்துக்கே வச்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.